ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குடல் கிரேவி மாதிரி செமி கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். குழம்பாவும் கிரேவியாகவும் இருக்கிற மாதிரி பண்ணலாம். நல்லா குடலை கழுவி மஞ்சள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ் வந்து கழுவி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சட்டியில் வெந்நீரில் வந்து இது போட்டு கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னா, தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நான் நான் லைட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மசாலாஸ் என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, வீட்டு குழம்பு பொடி எடுத்திருக்கேன். ஃபோர் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தேவையோ அளவுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க. வத்தத்தூள் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நொடு ஆயில், கொஞ்சம் கோகோனட் ஆயில், அப்புறம் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் போட்டிருக்கு. கொஞ்சம் நல்லா முருகுனதுக்கப்புறமா தக்காளி, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் போட்டுட்டு மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தக்காளி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. மசாலாஸ் ஆட் பண்ணியாச்சு. எல்லா மசாலா நான் சொன்ன மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா குடல் போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ஆல்ரெடி குடல் வேக வச்சுருக்கோம் நம்ம வெந்நீரில். ஸோ கொஞ்சமாக வேக வச்சா போதும். இப்போது நம்ம விசில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு குடல் நல்லா வேகிருச்சு. இன்னும் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம குக்கர்லேருந்து இதுக்கு மாற்றியாச்சு. ஏன்னா நம்ம எப்போவுமே குக்கரில் இருக்கும்போது வத்தாது. அதனால குக்கர்லேருந்து நம்ம வந்து ஒரு தவாக்கு மாற்றியாச்சு. இப்போ நமக்கு இந்த லிக்விட் ஃபார்ம் கொஞ்சம் செமி லிக்விடில் கிடச்சிச்சு. அதனால் இந்த குழம்பு போதும்னு சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான்.